ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinu's Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்ட்டாகவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். உள்ளளவும் உன் நினைவே. நினைவு 28. மாதங்கள் பல உருண்டோடியது. இலக்கியன் அனுராதா இருவருக்குமான காதல் நாளுக்கு நாள் அதிகமானதை தவிர குறைந்த பாடில்லை. அவ்வப்போது வேலை இருந்தால் அவள் வீட்டிற்கு சென்று பார்ப்பதும், கோவிலிலும் பெற்றோர்கள் வெளியே எங்கேனும் வந்தால் அவர்கள் அறியாமல் பார்த்து கொண்டனர். கை கோர்க்கவில்லை, மிக அருகில் அமரவில்லை, சிறு ஸ்பரிசம் இல்லை, வெறும் பார்வை பரிமாற்றம்தான். இருப்பினும் அதுவே அந்த தினத்தை முற்று பெற வைத்திருந்தது. இடைவெளிகள் அதிகமாக இருந்தாலும் அவனின் மூச்சு பேச்சு என்று அனைத்திலும் ராதாவாகி போயிருந்தாள். அவளுக்கோ உயிர் உலகம் அனைத்தும் அவனாகி போயிருந்தான். ராதாவோ நாளிதழ்களில் அசைவம் சமைக்கும் சமையல் குறிப்பு இருந்தாலே அதன் செயல்முறைகளை குறித்து வைத்துக்கொண்டு அதை காற்றிலே செய்து பார்ப்பவள். 1/2 கிலோ சிக்கன் என்று கூறும்போதே பெருமாளே மன்னிச்சிடுங்கோ என்று கன்னத்தில் போட்டுக்கொண்டு துணியால் மூக்கை மூடிக்கொள்வாள். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் என்று படித்தவள், கழுவணுமா? எதனால? கரண்டியில கழுவணுமா? கையாலையா? அப்போ கையெல்லாம் நாருமே, ரத்தம்லாம் வருமே, அப்புறம் குடல், கிட்னி, லிவர், ஹார்ட்டெல்லாம் இருக்குமே, பாவம் அதோட ஹார்ட்டுக்கும் மனசு இருக்கும் இல்லையா, அதில் ஆசை இருக்கும் இல்லையா என்று மனதிலே சிக்கன் செயல்முறைக்கு போராடி கொண்டிருக்க அங்கு இலக்கியனோ, மாதாஜி உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இன்னைக்கு ஏகாதசி, யாராவது முட்டை குழம்பு வைப்பாங்களா? இன்னைக்கு பௌர்ணமி, இன்னைக்கு திருவோணம், இன்னைக்கு பூரம் என்று மரகதத்தின் உயிரை எடுத்து விடுவான். அசைவம் இல்லை என்றால் அலறி ஊரை கூட்டுபவன் இப்பொழுதெல்லாம் அதை சாப்பாடு மேஜையில் கண்டாலே என்னது இது? இல்லை என்னதுன்றேன் என்க. சிக்கன் பா என்றார் மரகதம் பாவமாக. பின்ன நான் மட்டும் என்ன உங்க பெரிய மகன் நான் சொன்னேன் என்றான் லெக் பீஸை கடித்து கொண்டிருந்த மாறனை பார்த்து. வள்ளுவர் என்ன சொல்லிருக்காரு? உண்ணாமை வேண்டும் புலால் பிரிதொன்றன் புண்ணது உணர்வார் பெறின். என்னன்னு தெரியுமா என்க விழித்தனர் இருவரும். அதாவது வெட்டி காயம் பட்டா என்ன சொல்லுவோம்? புண்ணுன்னு தானே சொல்லுவோம். அதைத்தான் நீங்க தின்னுட்டு இருக்கீங்கன்னு சொல்றார் வள்ளுவர் என்க மருண்ட விழிகளுடன் மரகதம் பார்க்க, புரியல? அதாவது சுடுகாட்டில் எரிஞ்சிட்டு இருக்கிற உங்க அப்பாவை பாதியிலே தூக்கிட்டு வந்து சாப்பிடுறதுக்கு சமம் என்க கடுப்பாகிவிட்டார் மரகதம். எடு மரம் அந்த உருட்டுக்கட்டைய, இன்னைக்கு இவனை நானான்னு பார்க்கணும். போனா போதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கான் என்று அசைவம் செய்த அன்று அவன் மட்டும் அல்லாமல் அனைவரையும் உண்ணாமல் தடுத்து ரகளை செய்து விடுவான். இப்படி ஒரு நாளில்தான் இலக்கியன் வீட்டு லேண்ட்லைனுக்கு ராதா அழைக்க எடுத்தது மரகதம்தான். ஹலோ என்க ரிசீவரை இறுக பற்றி கண்களை மூடி திறந்தவள், ஹலோ நாங்க கருத்து கணிப்புக்கு கால் பண்ணிருக்கோம், இலக்கியன் இருக்காளா, கொடுங்கோ பேசணும் என்று விட்டாள் அவசரத்தில். பிறகுதான் பேசியதை விளங்க நாக்கை கடித்தாள். மரகதமோ, ஏராதா கருத்து கணிப்புக்கு இலக்கியன் சொன்னதா ஏத்துக்குவியா, நாங்க சொன்னா ஏத்துக்க மாட்டியாமா என்றார். இல்ல இல்ல மாமி மன்னிச்சிடுங்கோ, அது அது என்று அவள் எழுக்க, இருமா அந்த எருமை உறங்கிட்டு இருக்கு, எழுப்புறேன் என்று ரிசீவரை அப்படியே வைத்துவிட்டு சென்றுவிட மீண்டும் எடுத்து ஹலோ என்க, இல்லா நான் தான், நாளைக்கு காத்தால 6 மணிக்கு பார்த்தசாரதி கோவிலுக்கு வந்துருங்கோ ப்ளீஸ், இன்னைக்கு முக்கியமான விஷயம் ஒன்று உங்ககிட்ட சொல்லணும் என்றாள். மறுமுனையிலும் அமைதியாக இருக்க, இலா லைன்ல இருக்கேலா என்க, சரிம்மா இலக்கியன் கிட்ட சொல்லிடுறேன் என்று ஒரு அதட்டலான குரல் வந்தது. அவர் என்னவோ சாதாரணமாக தான் பேசினார். அவளுக்கு தான் அப்படி தோன்றிற்று. விதிர் விதிர்த்து விட்டது அவளுக்கு. வாய்க்குள் ரத்தினவேல் மாமா என்று முணங்கியது அவருக்கும் கேட்காமல் இல்லை. நமஸ்காரம் மாமா. இல்ல இல்ல ராங் நம்பர் என்று உளறிவிட்டு அவள் வைத்துவிட கையில் தொலைபேசி ரிசீவருடன் நின்ற ரத்தினவேலை கண்டு உறைந்த நிலையில் நின்றான் இலக்கியன். மரகதமோ கையை பிசைந்து கொண்டு நிற்க இருவரையும் புருவம் சுருக்கி பார்த்த ரத்தினவேலோ, அப்போ இதைத்தான் தாயும் மகனும் மறைச்சாங்களா என்று எண்ணியவர், யாருடி இது என்றார். அது வந்து என்று மரகதம் இழுக்க, ஸ்ரீனிவாச சாஸ்திரி ஐயர் பொண்ணு அனுராதா என்றான் இலக்கியன் பட்டென்று. அது மட்டுமல்லாமல், எங்களை ஒருத்தர் ஒருத்தர் 3 வருஷமா தெரியும், எனக்கு அவள் ரொம்ப பிடிச்சிருக்கு என்றான். மரகதமோ டேய் என்க ஒரு பார்வை மரகதத்தை பார்த்துவிட்டு இலக்கியனை பார்த்த ரத்தினவேலோ, அந்த பிள்ளைக்கு என்றார் அழுத்தமாக. அவளுக்கும் பிடிக்கலனா இவ்வளவு காலையில் எனக்கு கால் பண்ணிருக்க மாட்டாளே என்றான் அவனும் அழுத்தமாக. இந்நிலையில் வீட்டினர் பேசுவதை கேட்டு ஹாலுக்கு ஓடி வந்தான் இளமாறன். பிராமண வீட்டு புள்ளப்பா, எந்த தைரியத்துல விரும்பின? ஒருவேளை அவங்க வீட்டில் பிடிக்கலனா என்க, நாங்கள் இப்படியே இருந்துருவோம், நானும் வேறொரு பொண்ணை கல்யாணம் செய்ய மாட்டேன், அவளும் செய்ய மாட்டா என்றான் மிக அழுத்தமாக. வயசு வேகத்துல எல்லாம் பேச நல்லாதான் இருக்கும்பா, வாழ்க்கைன்னு வரும்போதுதான் முட்டிக்கிட்டு நிற்கும். கலரா கலையான பொண்ணு வேணும்னு நினைச்சா மட்டும் போதாது, நம்பி வந்த புள்ளைய காலம் பூராவும் கண் கலங்காம பாத்துக்கணும் என்றார். அப்பா அவன் 60% பக்கத்துல தொழிலை கத்துக்கிட்டான்பா என்று மாறன் சொல்லி முடிப்பதற்குள் கையை உயர்த்தி தடுத்திருந்தார் ரத்தினவேல். மாறன் கையை அழுத்தி இலக்கியனோ, என்னை பேச விடு மாறா, இன்னைக்கு பேசலனா இனி இது போல வாய்ப்பு வருமான்னு தெரியாது.
என்றவன், மாறன்ட்ட காசு வாங்கி 2 மினிவன் வாங்கி விட்டுருக்கேன். காலையிலும் சாயந்தரமும் ஸ்கூல் பிள்ளைகளை பிக்கப் ட்ராப் செய்ய. இந்த ஆர்டர் எடுத்து கொடுத்தது பாலு அண்ணா தான், விசாரிச்சுக்கோங்க என்றான். ரத்தினவேலு மாறனை நோக்க, சொன்னா நல்ல யோசனையா இருக்கேன்னு தான் என்று அவன் வார்த்தைகளை விழுங்க, ஆக இந்த வீட்டில் நான் நினைக்காம ஒரு துரும்பு கூட நகராதுன்னு இருந்தா எனக்கு தெரியாம பெரிய பெரிய வேலையெல்லாம் நடக்குதோ? அது சரி, எல்லாம் பெரிய மனுஷங்களாயிட்டீங்க. என் நினைப்பு தவறுதான், மன்னிச்சிடுங்க என்றார். அப்பா என்று மாறனும் இலக்கியனும் அழைக்க, ஏங்க என்று மரகதம் கத்தியிருந்தார். சரி சரி, நாளைக்கு காலையில 6 மணிக்கு பார்த்தசாரதி கோவிலுக்கு உன்னை வர சொல்லியிருக்கா அந்த புள்ள. அவங்க வீட்டில் என்ன நிலவரம்னு கேட்டு சொல்லு. நல்ல நாளா பார்த்து ஐயர்கிட்ட பேசுவோம் என்று விட்டு மாறனை நோக்கி, என்னப்பா சரிதானே என்றார். சரிதான்ப்பா என்று இலக்கியனை பார்த்து கண் சிமிட்டு விட்டு தலையாட்டினான் மாறன். மரகதமோ, அது எப்படிங்க, பெரியவன் இருக்க சின்னவனுக்கு எப்படி என்று அவர் இழுக்க, அட நீ வேறடி, இவனுக்கு பொண்ணு ரெடிதான், இவனை தான் கட்டுவேன்னு பெங்களூர்ல ஒரு புள்ள தவமா தவம் இருக்கு என்றார். இது என்னடா புது பொருளியா இருக்கு என்று மரகதமும் இலக்கியனும் மாறனை நோக்க, எனக்கும் இதுக்கும் சம்பந்தமில்லை என்பது போல் நின்றிருந்தான் மாறன். என்னங்க சொல்றீங்க என்றார் மரகதம். ட்ரேடிங் மீட் நடக்குதுல்ல, அப்ப எப்படியோ அந்த புள்ள இவனை பார்த்துருக்கு, பிடிச்சிருக்குன்னு சொல்லி இருக்கு. இவன் காதலே வாங்கல போல. அவங்க அப்பா கிட்ட சொல்லி ஆபீஸ்க்கு போனா வரந்தான் வந்து பேசிட்டு போனாக. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு வீட்டுல கலந்துட்டு சொல்றேன்னு தான் சொல்லியிருக்கேன். கத்தி கூப்பாடு போட்டுருச்சு. அப்புறம் நான் தான் பேசி சமாளிச்சேன். அப்போ உன் பிள்ளை யாரையோ யாருக்கோ சம்பந்தம் பேசுறாங்கன்னு தான் நின்றுட்டு இருந்தான் என்றார். இலக்கியனோ, எனக்கு தெரியாம உனக்கு ஆபீஸ்ல சம்பந்தம் பேசினாங்களா, இது எப்படா என்று அதிர்ந்தவாறு கேட்க, உன் ஆளு வீட்டுல ஜவுளி கடைக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருக்காங்கன்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு அவளை பார்க்கணும்னு போனியே அன்னைக்குதான் என்றான் மாறன். ஓ சரி சரி, அவ பேர் என்னடா என்ற இலக்கியனை சட்டென திரும்பி மாறன் முறைக்க, அதிசயமாக அண்ணன் முறைத்தது புரிந்தது இலக்கியனுக்கு. சாரி, அவங்க பேர் என்னடா என்றான் பவ்யமாக. யாருக்கு தெரியும் என்றான் மாறன் தோள்களை குலுக்கி. அடே, இதெல்லாம் ரொம்ப ஓவரு. உன்னை பத்தி தெரிஞ்சும் பெங்களூர்ல இருந்து மெட்ராஸ் வந்திருக்கானா அவளுக்கு கண்ணு மட்டும் இல்ல, காது வாயு மூக்குன்னு எதுவுமே இல்லை போல என்றான் இலக்கியன். அப்புறம் ஒரு சின்ன சந்தேகம் பிரதர் என்றான் மாறனோ. என்ன என்க? ஒருவேளை அந்த பொண்ணுக்கு பதிலா அவங்க அம்மா சுத்தி இருந்தா ஓகேன்னு சொல்லிருப்பியோ என்றான். டேய் என்று மாறன் பற்களை கடிக்க ரத்தினவேலு, அந்த பொண்ணு பேர் கூட ஏதோ என்று இழுக்க, ரேவதி என்றான் மாறன் பட்டென்று. அதிர்ந்தவாறு மூவரும் மாறனை நோக்க அவனோ பக்கவாட்டு சிகையை கோதிக்கொண்டே, அப்படி கேட்டதான் ஞாபகம் என்றான். ஆமா, அதே பேருதான் என்று அடக்கப்பட்ட புன்னகையுடன் ரத்தினவேல் உள்ளே சென்றுவிட மரகதமோ, டே இலக்கியா, நேத்து வர நம்ம வீட்டுல ஒரு நல்லவன் இருந்தானே, அவனை எங்கேயாவது பாத்தியா என்க. மாதாஜி, வயசு பசங்களே அப்படி இப்படின்னு இருக்கும்போது அவனோ வயசான பையன், கண்டுக்காதீங்க போங்க. வழக்கம் போல புளிய கரைச்சி ஊத்தி அதுல கத்திரிக்காய் போட்டா கத்திரிக்காய் குழம்பு, வெண்டைக்காய் போட்டா வெண்டைக்காய் குழம்பு, மீனை போட்டா மீன் குழம்புன்னு ஒன்று வைப்பீங்களே, அதையே கண்டினியூ பண்ணுங்க என்று விட்டு மாறனை பார்த்து நக்கலாக தலையாட்டி சிரித்த இலக்கியனோ, நீ பெங்களூருக்கு மீட்டிங் மீட்டிங்னு ஓடும்போதே நான் சந்தேகப்பட்டிருக்கணும்டா. எப்படி எப்படி அம்மா லட்சுமி மாதிரி பொண்ணு பார்க்கணும்டா உங்க ரெண்டு பேருக்குன்னு சொல்லும் போதெல்லாம், ஏன் இந்த அம்பிகா ராதா ரேவதி மாதிரினா ஒத்துக்க மாட்டேங்களான்னு நீ சொல்லும் போதெல்லாம் எனக்கு தான் சொல்றியோன்னு நினைச்சேன், இப்பதானே புரியுது என்று அவன் இதழ் கடித்து அண்ணனை பார்த்து சிரிக்க, அடேய் அவ பேரே போன வாரம் அப்பா சொல்லிதாண்டா தெரியும் என்க. ஓ நம்பிட்டேன்டா நம்பிட்டேன் என்று இலக்கியன் செல்ல இளமாறனோ தன் பின்னந்தலையை தட்டியவன், ச்சே இவன் கூட சேர்ந்து சேர்ந்து நானும் இவனை போலவே மாறிட்டேன் என்று புன்னகைத்தவாறு நிற்க அவன் மீது விழுந்தது இலக்கியன் டிஷர்ட். என்னடா பகல்லே கனவா? ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும் என்க மாறனும். அப்புறம் என்க. அப்புறம் எல்லா நேரமும் கனவாதாண்டா இருக்கும். டேய் நீ கத்துக்குட்டிடா, அதனால நான் என்ன சொல்றேன்னா என்று மாறனின் தோளில் கை போட்டவாறு அறைக்குள் அழைத்து செல்ல அவர்கள் பேசுவதை பார்த்து நின்ற ரத்தினவேலு பாலு அண்ணாவிற்கு கால் செய்து, பாலு பயக போக்கு சரியில்லை, கொஞ்ச நாளைக்கு தொழில நாம தான் கவனமா பாத்துக்கணும், அதனால இனி கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு என்று வைத்தார். விண்மீன் 29. அன்று இரவு பால்கனியில் அமர்ந்து வானத்தை வெறித்துக் கொண்டிருந்தான் இலக்கியன். அவன் அருகில் வந்த மாறனோ, என்னடா வழக்கமா நீ ஓடிட்டு தெரியவா அவளை பார்க்க போறதுன்னா இன்னைக்கு ரொம்ப சைலண்டா இருக்கியே என்றான். இல்ல பிரதர், இன்னைக்கு அப்பா சொன்னதை கவனிச்சியா? அவளை கண் கலங்காம பாத்துக்கணும்னு சொன்னாரு. நான் எப்படிப்பட்டவன், கொஞ்சம் ஓகேவா? அவளை நல்லபடியா பார்த்துப்பேனா என்றான். மென் புன்னகை செய்த மாறனோ, என்னைக்கு நீ அப்பா சொல்றத காதுல வாங்க ஆரம்பிச்சியோ அன்னைக்கு நீ உயர ஆரம்பிச்சிட்டுன்னு அர்த்தம். வயசுல அவங்க சொல்ற அட்வைஸ் எல்லாம் போரிங்னு தோணலாம், ஒரு கட்டத்துக்கு மேலதான் தெரியும் அதெல்லாம் கோல்டன் வேர்ட்ஸ்ன்னு. அப்புறம் உன்னை போல ஒரு பையன் கிடைக்க ராதா தான் கொடுத்து வச்சிருக்கணும் என்றவுடன், இல்லை இல்லை பிரதர், நான் தான் அவ கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அவ மேலே எனக்கு இருக்கிற லவ்வை விட என் மேலே அவளுக்கு தான் லவ் அதிகம். அதை நிறைய தடவை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அவ கூட இருக்கும்போது ஏதோ என்னை விண்ணுலக பேரரசன் போல ஃபீல் பண்ண வைப்பா. அடிக்கடி I love you, இந்த ராதா இலக்கியனுக்கு மட்டும்தான் சொல்லிட்டே இருப்பா என்றான். எப்படியோ நல்லது நடந்தா சரி என்றான் மாறன். மறுநாள் அதிகாலையிலே எழுந்த இலக்கியனோ தயாராகி கோவிலுக்குள் செல்ல அங்கு அனுராதா மட்டுமல்லாமல் அவள் அப்பா, அம்மா, பக்கத்து வீட்டு மாமி, மாமா என்று குழுமியிருந்தனர். 30 நிமிடமாக யாரும் அறியா பின் தொடர்கிறான். ஆனால் அனுராதாவோ விழிகளை சுற்றி சுற்றி பார்த்தவளுக்கு அவன் தென்படவே இல்லை. ஒரு வழியாக ஒரு நொடி அவள் முன் தோன்றி மறைந்தவனை கண்டுகொண்டாள் பாவையவள். அப்போதுதான் மூச்சே சீராக செல்வது போல் உணர்வு. அவளோ தாய் தந்தை அறியாவண்ணம் பின்னோக்கி நடந்தவள் சிறிது தூரம் சென்று தன் மென்பட்டு பாவடை இரு கைகளாலும் தூக்கி கொண்டு ஓடினாள். அவனோ வழக்கமாக அவர்கள் சந்திக்கும் மண்டபத்தில் நின்றிருக்க கண்டுவிட்டாள் அவனை. இலக்கியன் என்று வாய்க்குள் அவள் அழைக்க சற்று தொலைவில் இருந்தவன் திரும்பினான். முகம் முழுவதும் புரித்த புன்னகையுடன் அவனை நோக்கி ஓடிவர இன்னும் 10 எட்டில் அவனை நெருங்கி விடுவாள். அந்நேரம் அலமு என்று மதுரமாவின் அழுத்தமான குரல் பின்னிருந்து வர கண்களை இறுக மூடினாள். கோவில்ல பூஜை போறது இங்க என்ன செஞ்சுட்டு இருக்க என்று திரும்பி கூட பார்க்காதவளின் கையை பற்றி விறுவிறுவென அழைத்து இல்லை இல்லை இழுத்து சென்றார். ஏக்கம் நிறைந்த வெளியில் நீர் பொங்கி நின்றது அவளுக்கு. அவள் ஓடி வந்தது கூட வித்தியாசமாக இருந்தாலும் அவளை கண்டவனுக்கு ஏனோ மழை சாரலில் நனைந்த இதம்தான். 2 நாட்கள் நிறைவடைந்த நிலையில் காலையில் அறைக்குள் வந்த மாறன் சுவற்றின் மீது மென்பந்தை போட்டு பிடித்து விளையாடி கொண்டிருந்த இலக்கியனிடம், என்னடா இன்னைக்கு அக்ரஹாரம் போயிருப்பேன்னு நினைச்சேன், ஏன் அவ உன்னை கூப்பிடலையா என்றான். ஏண்டா என்ன விசேஷம் இன்னைக்கு? என்க ஆவணி அவிட்டம், பிராமின்ஸ் எல்லாம் பூண்டல் போடுவாங்களே அதான், அதை அவங்க கிராண்டா செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேனே என்றான். அப்படியா? யூஸ்வலாக ராதா 2 days once கால் பண்ணிடுவா, 4 days ஆச்சு அவ பேசி என்று எண்ணியவன், பிரதர் ப்ளீஸ் ஏதாவது வேலை இருந்தால் சொல்லேன், எனக்கு அவளை பார்க்கணும்னு தோணுது என்றான். சரி ஐயர் ஃப்ரீயான்னு கேட்டுட்டு போகலாம் என்று ஹாலுக்கு வர ரத்தினவேலும் பாலு அண்ணாவும் ஏதோ தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தனர். ரத்தினவேல் முகம் சரியில்லை. சற்று இறுக்கமான தோரணையில் முட்டியை தேய்த்தவாறு பாலு அண்ணா கூறுவதை கேட்டவர் ஏதோ யோசனையாக தலையை ஆட்டினார். அதை கண்ட இலக்கியன் என்ன என்று மானிடம் வினவ அவனோ தெரியாது என்று இதழ்களை வளைத்தான். அந்நேரம் அவர்கள் வீட்டுக்கு தபால் வர இலக்கியன் என்றார் தபால்காரர். அவனோ வாயில் அருகே செல்ல, தம்பி இனிமே போஸ்ட் அனுப்புனா டோர் நம்பர் பின்கோடு எல்லாம் சரியா எழுதி அனுப்ப சொல்லுங்கப்பா. சன் ஆஃப் ரத்தினவேல் மரகதம் டிரான்ஸ்போர்ட்டுன்னு பார்த்து தான் எடுத்து வர முடிஞ்சது என்றார் சலிப்பாக. அப்படி யாருன்னு லெட்டர் போட்டது? என்க ஏதோ அனுராதான்னு இருக்குப்பா என்றார். ராதாவா என்று வேக வேகமாக பிரித்து அதை படிக்க அதில், அன்புள்ள இலாவிற்கு, இப்படி இருக்கேன். இந்த கடிதம் கிடைக்கும் வேளையில் நான் மெட்ராஸில் இருப்பேனா என்பது எனக்கு தெரியாது. கடந்த வாரம் முழுவதும் அம்மா அப்பாவின் நடவடிக்கையில் நிறைய மாற்றம். ஆத்துல பாதிக்கு மேல சாமான்களை கொஞ்சம் கொஞ்சமா எங்கேயோ அனுப்பிட்டா. இப்போதெல்லாம் அம்மா என் கூடவே இருக்கா. அப்பா என்ன அவர் கண் பார்வையிலே வச்சிருக்கார். ஆத்துல தனியா விடுறது இல்லை. மதுரம் மாமி கூடவே இருக்கா. கோவிலுக்கு கூட தனியா செல்ல அனுமதிப்பதில்லை என்று அன்று கடைசியாக உங்களை கோவிலில் சந்திக்கும் பொழுதுதான் அறிந்து கொண்டேன். எதுவாயினும் என்னை நினைத்து கவலை கொள்ளாதீங்கோ. நிச்சயம் எந்த தவறான முடிவும் எடுக்க மாட்டேன். நீங்களும் எடுக்க மாட்டேன் என்று பிராமிஸ் பண்ணுங்கோ. வேறு திருமணமும் செய்ய மாட்டேன். இந்த ராதா இலக்கியனுக்கு மட்டும்தான். நீங்களும் அப்படித்தான் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மறுபடியும் நான் உங்களை எப்போது பார்ப்பேன் என்று தெரியாது. அப்போது உங்களை உயர்ந்த பக்குவப்பட்ட மனிதராக பார்க்க விரும்புகிறேன். உங்களுக்கு என் அன்பு முத்தங்கள் என்று அவள் இதழின் முத்திரை இருக்க, இப்படிக்கு என்றும் உங்கள் நினைவில் வாழும் ராதா என்றிருந்தது. இலக்கியனோ அசைவற்று நிற்க அதை மாறன் வாங்கி சத்தமாக படிக்க அடுத்த நொடி மூர்ச்சையாக இருந்தான் இலக்கியன். தண்ணீர் தெளித்து கன்னங்களை தட்டி அவனை எழுப்ப முயல, போபாலு அக்ரஹாரத்துல விசாரிச்சு பாரு என்றார் ரத்தினவேல். அந்நேரம் சுய நினைவுக்கு வந்த இலக்கியனோ, அப்பா மாறா ப்ளீஸ் ஏதாவது பண்ணுங்க. அவ அப்பா ரொம்ப வைராகியமான ஆளு. பெத்த ஒரு புள்ளையவே விரும்பினதுக்காக 5 வருஷம் சேர்த்துக்கல. ராதாவுக்கும் ஏதோ ஆகாது தானே? அன்னைக்கு கோவில்லையே அவ ஏதோ என்கிட்ட சொல்லதான் ஓடி வந்தா. கண்ணுல பயமா ஏக்கமான்னு புரியல. அழுதுட்டே என்னை பார்த்துட்டே போனா என்றான். அதை ஏண்டா முதலே என்கிட்ட சொல்லல என்றான் மாறன். 2 நாளுக்கு முன்னாலே ஐயருக்கு கால் பண்ணேன். வேலை விஷயமா பார்க்கணுன்னே. அவரே மறுநாள் ஆஃபீஸ்க்கு வரேன்னு சொன்னாரு. முந்தா நாள் கால் பண்ணா வெறும் ரிங் மட்டும்தான் போச்சு, எடுக்கல. நேற்று அதுவும் இல்லை. நைட்டோட நைட்டா ஊரை காலி செஞ்சுட்டு போயிருக்காங்க என்றார் ரத்தினவேல். மீண்டும் ஒரு பெரிய போஸ்ட் வர ரத்தினவேல் என்ற முகவரி இருக்க அதை திறந்தவர் உள்ளே அன்று வர ஐயர் பார்த்திருந்த அனைத்து கோப்புகளையும் அடக்கியிருந்தது அதனுள். மாறனோ, எல்லாம் பிளான், எப்படியோ விஷயம் தெரிஞ்சு வெளியே வராம ஊரை காலி பண்ணிருக்காரு என்றான் மாறன். இலக்கியனோ, மாறா அப்போ ராதா என்றவன், இல்ல எனக்கு நம்பிக்கை இருக்கு, ராதா எங்கேயும் போக மாட்டா, நீங்க நல்லா பார்த்திருக்க மாட்டீங்க என்று எழுந்து ஓடினான் அக்ரஹாரம் நோக்கி. அவனை பிடித்த மாறனும் ரத்தினவேலும் அவனை அமைதிப்படுத்த கேட்பதா இல்லை. மாறனோ அழைத்து சென்று காட்டிவிட்டான். வீட்டில் பெரிய தாழ்பால் போடப்பட்டிருந்தது. நெஞ்சை அடைத்தது இலக்கியனுக்கு. இன்றும் அவள் நடக்கும் கொலுசொலி கேட்பது போல் உணர்வு அவனுக்கு. இல்ல மாறா, ராதா உள்ளதா இருக்கா, அவ கொலுசு சத்தம் வருது பாரு என்று ராதா ராதா என்று கத்த அக்ரஹாரமே வேடிக்கை பார்த்தது.
6.5 அடி உயரம், சற்றே ஒல்லியான தேகமாயினும் அவனை சமாளிக்க முடியவில்லை மாறனாலும் ரத்தினவேலாலும். மருத்துவர் ஆலோசனைப்படி கிட்டத்தட்ட ஒரு வாரம் மயக்க நிலையிலே வைக்கப்பட்டிருந்தது. அந்நிலையிலும் தான் அழுது புலம்புவதால் வீட்டினுள்ளே அடைத்து வைக்கின்றனர் என்று உணர்ந்தவன் தான் தற்போது சமநிலையில் இருப்பது போல் நடிக்க கொஞ்சம் விட்டனர் வீட்டினர். அப்போதும் கூட இந்நேரம் ஸ்டேஷனுக்கு வந்திருப்பா, வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிருப்பா என்று அவன் ஓடிவிட பாலு அண்ணாதான் தேற்றி அழைத்து வருவார். மொத்த குடும்பமே அவனை சுற்றி அரணாக இருந்தது. இவர்கள் இரவில் நன்றாக தூங்கி வெகு நாளாயிருந்தது. அப்படித்தான் ஒரு நாள் அவர்கள் வீட்டு தொலைபேசி அலற இலக்கியனும் மரகதமும் வெளியில், பாலு அண்ணா மட்டும்தான் வீட்டில். அவனோ எங்கோ வெறித்து பார்த்து கொண்டிருக்க கால் கட்டாகி மீண்டும் அலறியது. ஓடி வந்த மரகதம் எடுக்க, மாமி நான் ராதா என்று உடன் ராதா என்று கத்தி அழைத்து அழத் தொடங்கிவிட்டார் மரகதம். ராதா என்ற வார்த்தையை கேட்டவுடன் ஓடி வந்தவன் மரகதத்திடமிருந்து பறித்து ராதா ராதா என்று கத்த, அம்மா இலக்கியன், நான் தான் வீட்டிலேருந்து ஓடி வந்துட்டேன். இப்போ வண்டலூர் ஸ்டேஷன்ல இருக்கேன். இன்னும் 1.5 மணி நேரத்துல எக்மோர் வந்துடுவேன். இனி உங்க ராதா உங்க கூட தான் இருப்பா. சரி சரி நாளே எடுத்து வச்சிடுறேன் என்று அவள் வைக்க ரிசீவரை மார்பில் அணைத்தவாறு விம்மி வெடித்து விட்டான் இலக்கியன். பின் இரு கைகளாலும் கண்ணீரை வேகமாக துடைத்தவன் ஸ்டேஷன் நோக்கி ஓட பின் தொடர்ந்தார் பாலு அண்ணா. அடுத்த நொடி தகவல் தெரிவிக்கப்பட்டது மாறனுக்கும் ரத்தினவேலுக்கும். அவர்களும் எக்மோர் ஸ்டேஷன் விரைய இன்னும் 15 நிமிடங்கள் தான். அவள் வந்து கொண்டிருக்கும் ரயில் வந்துவிடும். அவளை காணப்போகிறேன். அதுவும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு. இனி அவளை பிரியவே கூடாது. என்னுடன் வைத்துக் கொள்வேன், இந்த உள்ளங்கைக்குள் வைத்துக் கொள்வேன் என்று அதிக ஆர்வத்துடனும் கனவுகளுடனும் அவன் நின்றிருக்க கண்படும் தூரத்தில் ரயில் வந்து கொண்டிருந்தது. அந்நேரம் அங்கு வந்த டிடிஆர், தம்பி டிக்கெட் எங்க என்றார். அவனோ அவர் கூறுவதை ஒரு பொருட்டாக கூட எண்ணவில்லை. கடுப்பில் அவரோ அறைந்துவிட ஆத்திரத்தில் பொளந்து கட்டிவிட்டான் டிடிஆரை. உடனே நிலைய போலீஸ் அதிகாரிகள் வந்து அவனை பற்ற டிடிஆரை முதலுதவிக்கு அழைத்து சென்றனர். அந்நேரம் வந்து கொண்டிருந்த ரயில் அங்கேயே நிறுத்தப்பட திடீரென தீப்பற்றி அதிலிருந்து அதிவேகமாக புகை வந்து கொண்டிருந்தது. மக்களின் ஆரவாரமும் கூச்சலும் விண்ணை பிளந்தது. அதை கண்ட இலக்கியனோ காவலரை உதறிவிட்டு ஓட ரயிலை அடைவதற்குள் தண்டவாளத்தில் அவனை பிடித்த காவலர்களோ சரமாரியாக அடிக்க துவங்கினர். ஆனால் அடி விழுவதையெல்லாம் அவன் கவனத்தில் கொள்ளவே இல்லை. நிலையத்தில் மக்கள் கத்திக்கொண்டு இங்கு அங்குமாக செல்ல வந்துவிட்டனர் மாறன், ரத்தினவேல், பாலு அண்ணா. காவலரிடம் பேசி சமாளிக்க இலக்கியனோ ரயிலை நோக்கிதான் ஓடினான். ஆனால் தீயோ அருகில் கூட நெருங்க விடாமல் கொழுந்துவிட்டு எரிந்து வேகமாக அனைத்து பெட்டிகளுக்கும் பரவியது. இலக்கியன் பின்னால் ஓடிய மாறன் அவனை நெருங்க விடாமல் தடுத்தவன் கொண்டு வந்திருந்த ஊசியை அவன் மீது செலுத்தினான். அடுத்த நொடி அவன் கையில் மயங்கி சரிய அவர்கள் வீடே ஒரு வாரமாக முடங்கியது. ஒருவரை ஒருவர் பேசுவது மட்டும் இல்லை, பார்க்க கூட மனம் வரவில்லை. அடுத்த வாரத்தில் ராதாவின் அஸ்தி கடலில் கரைக்கப்பட்டது. மரகதமும் ரத்தினவேலும் அம்புஜத்திற்கும் சாஸ்திரிகளுக்கும் ஆறுதல் வழங்க இப்படி போவான்னு தெரிஞ்ச இலக்கிய நம்பிக்கை என் பொண்ணை விவாகம் பண்ணியிருப்பேனே, இப்படி எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காம நானே என் பொண்ணை கொன்னுட்டேனே என்று அவர் அழ, விதியை யாராலையும் மாற்ற முடியாது சாமி, உங்க பொண்ணு இல்லை, என் பையன் இருந்தும் இல்லாத நிலைதான், முழுசா பைத்தியம் ஆயிட்டானா இல்லை கொஞ்சமாவது சுயம் இருக்கான்னு தெரியாம இருக்கும் என்று ரத்தினவேல் அழ, புகைப்படத்தில் மாலை அணிவிக்கப்பட்டு புன்னகைத்து கொண்டிருந்தவளோ என்ன உலகம்டா என்றது அவள் விதி. ராதா வீட்டில் மீண்டும் அவர்கள் ஸ்ரீரங்கம் சென்றுவிட இலக்கியன் உடல்நிலையில் எந்த மாற்றமும் இல்லை. மாறாக நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே சென்றது. அவர்கள் குடும்ப மருத்துவரோ இப்படியே மயக்க நிலையிலே வைத்திருப்பது கோமாவிற்கு வழிவகுத்துவிடும் என்க. அப்போதான் மாறனுக்கு இலக்கிய நண்பன் செழியன் ஞாபகம் வந்தது. அவனுடன் பேசியவன் செழியன் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல இலக்கியனை கண்ட செழியனுக்கோ ஏற்க இயலவில்லை. உடலில் எலும்பு மட்டும்தான். மீசை, தாடி, தலையில் முடி வளர்ந்து மலிக்காமல், கண்களில் உயிர்ப்பு இல்லாமல் இதழ் வெடித்து வெளிரி காணப்பட்டது. முதல் பரிசோதனையிலே விளங்கிற்று செழியனுக்கு தான் ஒருவனால் மட்டும் சிகிச்சை வழங்க முடியாது என்றெண்ணினான். தற்போது அவன் வளர்ந்து வரும் புது மனநல மருத்துவர். ஆகவே ஏற்காட்டில் உள்ள தன் தந்தையின் மருத்துவமனையில் தானே உடனிருந்து பார்த்து கொள்வதாக கூற சம்மதித்தனர். அதன்பின் 3 வருடம் இலக்கியன் செழியனுடன் தான். செழியன் தாய் தந்தை என அனைவரும் மனநல மருத்துவராகையால் இலக்கியனுக்கு இன்னொரு வாழ்க்கையை தந்திருந்தனர். நீங்கள் இப்படி இருப்பதை ராதா விரும்ப மாட்டாள் என்றே அவனை தேற்றியிருந்தனர். 3 வருடம் கழித்து வந்த இலக்கியனிடம் வீட்டினர் இயல்பாக அணுக அவன்தான் தன் சுயத்தை தொலைத்திருந்தான். சதா பேசிக்கொண்டே இருப்பவன் தற்போது தேவை என்றால் மட்டுமே, அதுவும் 2 அல்லது 3 வார்த்தைகள். எப்போதும் புன்னகை முகமாக திரியும் அவன் முகம் இப்பொழுதெல்லாம் இறுக்கமாகவும் பற்றற்றும் இருந்தது. அவன் நிலைமை புரிந்தாலும் இதுவரை தேறியதே பெரிய விஷயம் என்றிருந்தனர். சொல்லப்போனால் வீட்டில் ஒரு நபர், அவ்வளவுதான். குடும்ப கலந்துரையாடலையும் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்ணும் வழக்கத்தையும் தவிர்த்திருந்தான். தனியாக உறங்க பழகியிருந்தான். அதிகம் தனிமையை விரும்பினான். எங்கேயோ தூரத்தில் ரயில் செல்லும் சத்தத்தை கேட்டால் மட்டும் அவன் கை கால்கள் நடுக்கம் கொள்வதையும் கண்கள் சிவப்பதையும் தடுக்க முடியவில்லை அவனால். மரகதத்திற்கோ அது தன் பிள்ளை என்று தோன்றவே இல்லை. அவனுடன் உரையாடுவது ஏதோ அந்நியனுடன் உரையாடுவதை போன்ற உணர்வை தந்திருந்தது. அவன் மனம் மட்டுமல்லாமல் உடலும் அப்படிதான். முகத்தில் அடர்ந்த தாடி, நேர்த்தியான சிகை, கட்டுமஸ்தான உடல்வாகு. கடந்த 3 வருடமாக மன அழுத்தத்திலிருந்து விடுபட யோகா, மெடிடேஷன் மற்றும் சிறப்பு உடற்பயிற்சி செய்திருப்பான் போலும். பள்ளி கல்லூரி காலத்திலே புத்தகத்தை தொடாதவன் தற்போது ஏதாவது புத்தகமும் கையுமாக அறைக்குள் முடங்கியிருந்தான். ரத்தினவேல் மாறன் அலுவலகத்திற்கு அழைத்தாலும் தனக்கு கால அவகாசம் வேண்டும் என்று தவிர்த்திருந்தான். கிட்டத்தட்ட ராதா இறப்பிற்கு முன் இருந்த இலக்கியன் வேறு, ராதா இறப்பிற்கு பின் இருக்கும் இலக்கியன் வேறு. அவனின் 6.5 அடி உயரமும் கட்டுமஸ்தான உடல்வாகும் இறுக்கமான நடவடிக்கையும் கனத்த குரலும் பெற்றவருக்கும் மாறனுக்கும் ஒருவித கிலியை பரப்பியது என்றுதான் கூற வேண்டும். நன்றி. தொடரும்.